தம்பி, இங்க ஹலால் பண்ணி தானே பண்றீங்க?
ஆ, ஹலால் தான்.
ஆ?
ஹலால் தான்.
ஓனர் இந்துவா முஸ்லீமா?
ஓனர் இந்து.
சாப்பிட வர கஸ்டமர்லாம்
ஆ, எல்லா மக்களும் வராங்க.
வராங்கல்ல, பிறகு ஹலால் பண்றீங்க?
எல்லா மக்களும் வராங்க.
இப்படி ஓதி தானே பண்றீங்க, ஏன் பண்றீங்க? இப்ப நாங்கெல்லாம் எப்படி சாப்பிடுறது?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, நம் அனைவர் மீதும் இறைவனிடமிருந்து சாந்தியும் அருட்களும் உண்டாகட்டுமாக. ஹலால் உணவு பற்றிய விவாதங்கள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அஹ்மதியா முஸ்லிம் இயக்கத்தின் மறைந்த நான்காவது கலீஃபத்துல் மசீ ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர்கள் வழங்கிய பதிலை இங்கு சமர்ப்பிக்கின்றோம். இவற்றை கவனத்துடன் கேட்பவர்கள் இந்த ஹலால் முறை என்பது அறுக்கப்படக்கூடிய மிருகங்களுக்கு கருணை காட்டக்கூடிய அதே வேளையில் மனிதர்கள் உட்கொள்வதற்கான ஆரோக்கியமான தூய்மையான உணவையும் வழங்குகின்றது என்பதனை புரிந்து கொள்ளலாம். இந்த கிறிஸ்தவ சகோதரி அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத்தின் நான்காவது கலீஃபத்துல் மசீ ரஹிமஹுல்லா ஹசரத் மிர்சா தாஹிர் அஹ்மத் சாஹிப் அவர்களிடம் இந்த கேள்வியை கேட்கின்றார். அவர் கேட்பது என்னவென்றால்,
Islam that um, animals should be slaughtered by the halal method, or do you think it's just arisen from the uh, conditions of the Middle East when there was no refrigeration?
I'll explain that.
இஸ்லாத்தில் ஹலால் முறையின்படிதான் பிராணிகள் அறுக்கப்பட வேண்டுமா, அல்லது மத்திய கிழக்கு நாடுகளில் அந்த காலத்தில் குளிர்பதனம் அதாவது ரெஃப்ரிஜரேஷன் இல்லாத காரணத்தால் இந்த பழக்கம் ஏற்படுத்தப்பட்டதா என்று கேட்கிறார்.
You see, the question uh, again has to be explained. The question itself has to be explained first. I'm, I'm going to do it for you. <laughs>
ஹுசூர் அவர்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கின்றேன், மேலும் இந்த கேள்வி விளக்கப்பட வேண்டியது, நான் உங்களுக்காக இந்த கேள்வியை விளக்குகின்றேன் என்று கூறுகின்றார்கள். பிரிட்டிஷ் சமூகம் போன்ற சமூகங்களில் ஹலால் மற்றும் ஹராம் உணவுகளை பற்றி பேசுகின்றீர்கள். மேலும் முல்லாக்களுடைய அதாவது முஸ்லிம் மத குருமார்களுடைய மத தீர்ப்பினை கேட்கக்கூடியவர்கள், அதாவது முஸ்லிம் அல்லாதவர்களால் அறுக்கப்படக்கூடிய உணவுகளை மாமிசங்களை நீங்கள் சாப்பிடக்கூடாது என்று இந்த முல்லாக்கள் மத தீர்ப்பு அதாவது ஃபத்வா வழங்கும் பொழுது நீங்கள் உங்கள் மனதிற்குள் இதுதான் இஸ்லாம் என்று ஒரு சித்திரத்தை வரைந்து கொள்கின்றீர்கள். மக்களின் அன்றாட பழக்க வழக்கங்களில் இஸ்லாம் இவ்வாறாக ஒரு பிரிவினை கோடாக இருக்கின்றது என்று நீங்கள் புரிந்து கொள்கின்றீர்கள். பொதுவாக இவ்வாறு தான் நடக்கின்றது. ஆனால் இதுவே இஸ்லாத்தை குறித்த சரியான புரிதல் அல்ல. மனிதர்கள் உட்கொள்வதற்கு இவை ஏற்ற உணவு அல்ல, இவை தடுக்கப்பட்ட உணவுகள் என்று இஸ்லாம் தெளிவாக வரையறுத்துள்ளது. இது குறித்தே திருக்குரானில் சொல்லப்பட்டுள்ளவை என்னவென்றால், அதாவது தடுக்கப்பட்ட உணவுகள் என்னவென்றால் பன்றிக்கறி, மேலும் தாமாகவே செத்துப்போன மிருகங்கள், ஒரு விபத்தில் சிக்கி இறந்து போன மிருகங்கள் அல்லது கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லப்பட்ட மிருகங்கள், இவற்றின் மாமிசங்கள் தடுக்கப்பட்டுள்ளன. மேலும் அல்லாஹ்வை தவிர, இறைவனை தவிர வேறு பெயர் உச்சரிக்கப்பட்டு அறுக்கப்பட்ட மிருகங்கள். எனவே அவை ஏதேனும் கற்பனையான தெய்வங்களின் பலிப்பீடத்தில் அறுக்கப்பட்டிருந்தால் அவை நிச்சயமாக எப்பொழுதும் முஸ்லிம்களுக்கு ஹராம் ஆகும், அதாவது தடுக்கப்பட்டவை ஆகும். மேலும் பிற பறவைகள் அல்லது மிருகங்களுடைய மாமிசத்தை புசிக்கக்கூடிய மிருகங்களும் பறவைகளும் கூட உங்களுக்கு தடுக்கப்பட்டவை ஆகும், அதாவது முஸ்லிம்களுக்கு தடுக்கப்பட்டவை ஆகும். இதை தவிர அஹ்லே கிதாப், வேதத்தை உடையோர் என்று சொல்லப்படக்கூடிய யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுடைய உணவு உங்களுக்கு ஹலால், அனுமதிக்கப்பட்டதாகும் என்று திருக்குரான் கூறுகிறது. முஸ்லிம் முல்லாக்கள் இந்த வசனத்தை குறித்து ஏன் கண்களை மூடிக்கொள்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை.
Are birds or animals of prey which eat other animals' flesh. They're also forbidden in Islam and you can't eat their flesh. Apart from that, the Holy Quran says the food of the Jews and the Christians alike, Ahl-Kitab, is halal for you. I don't know why the mullahs shut their eyes to this verse.
ஏனென்றால் அவர்கள் எப்படி குர்ஆனை புரிந்து கொள்கின்றார்களோ அதற்கும் இந்த குர்ஆன் வசனத்திற்கும் சம்பந்தமே இல்லை. இந்த குர்ஆன் வசனம் ஏன் இவ்வாறு இருக்க வேண்டும்? அஹ்லே கிதாப், அதாவது வேதத்தை உடையவர்களை பற்றிய இந்த போதனை மிகவும் பரந்த மனப்பான்மை அடிப்படையில் ஆனதாகும். மேலும் இது குர்ஆனில் இருக்கக்கூடிய மிகவும் சுவாரஸ்யமான ஒரு கருத்தாகும். பொதுவாகவே இந்த அஹ்லே கிதாப், வேதத்தை உடையோர் என்ற பதம் மோசே மற்றும் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களை பின்பற்றக்கூடியவர்களை, மேலும் இதற்கு இடைப்பட்டவர்களை குறிக்கின்ற ஒரு சொல்லாக பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் இந்த சொல்லின் அர்த்தமானது ஒரு இறை வேதத்தினை அடிப்படையாக கொண்ட எல்லா மதங்களையும் குறிக்கின்றது. இந்த அர்த்தத்தில் சிலை வணக்கத்தில் ஈடுபடாத இந்துக்களையும் கூட இந்த வசனம் கூறுகின்றது என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் நாங்கள் இறை சட்டங்களை கொண்டு வந்த நபி என்று ஏற்றுக்கொண்டுள்ள ஹஜ்ரத் ஸ்ரீகிருஷ்ண மகாராஜ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, அவர்களின் வேதத்தினை இந்த இந்துக்கள் தங்களுடைய அடிப்படையாக கொண்டுள்ளார்கள். எனவே இந்த புரிதலின் அடிப்படையில் நான் உங்களுக்கு உறுதி கூறுகின்றேன், மனிதர்கள் உண்பதற்காக என்ற நோக்கத்துடன் அறுக்கப்படக்கூடிய மேலே குறிப்பிடப்பட்ட எல்லா பிராணிகளுமே எங்களுக்கு ஹலால் ஆகும். அவை எவ்வாறு அறுக்கப்பட வேண்டும் என்றால் அவற்றின் இரத்தம் முழுவதுமாக வடிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இரத்தம் தடுக்கப்பட்டுள்ளது, அது ஹராம் ஆகும். ஆனால் அதன் மாமிசம், இறைச்சி ஹராம் அல்ல. அவை கழுத்தை நெரித்து கொல்லப்படவில்லை என்றால், அடித்து கொல்லப்படவில்லை என்றால், அந்த மிருகம் உண்பதற்கு தடுக்கப்பட்ட மிருகம் இல்லை என்றால் அதன் மாமிசத்தை உண்ணலாம். இதில் எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடமில்லை. நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை தான் செய்ய வேண்டும், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று கூறி உண்ண வேண்டும். அதாவது முஸ்லிம்கள், அதாவது இறைவனின் பெயரால் இறைவன் மிக பெரியவன் என்று கூறி உண்ண வேண்டும். இது திருக்குரானை குறித்த என்னுடைய விளக்கம் மட்டுமே அல்ல, இது ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையும் கூட என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. மிகவும் ஆதாரபூர்வமான நபிமொழிகளின் தொகுப்பு என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ள சஹி புகாரியில் இவ்வாறு படிக்கின்றோம்.
தங்களை சுற்றி, அதாவது மதீனாவை சுற்றி வசிக்கக்கூடிய பதவிகள், அதாவது காட்டரபிகளிடமிருந்து பெறப்பட்ட அந்த அறுக்கப்பட்ட மிருகங்களின் மாமிசம் குறித்து, அதனுடைய தன்மையை குறித்து சிலர் சந்தேகம் கொண்டார்கள். அது முறையாக அறுக்கப்பட்டதா இல்லையா, அல்லது முஸ்லிம்களால் அறுக்கப்பட்டதா இல்லையா என்று சந்தேகம் கொண்டார்கள். அப்பொழுது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள், இல்லை இல்லை, நீங்கள் இத்தகைய சந்தேகங்களிலும் யூகங்களிலும் ஈடுபடாதீர்கள் என்று கூறினார்கள். மனிதர்கள் உண்பதற்காக அறுக்கப்பட்ட பிராணியின் மாமிசம் உங்களிடம் வந்தால் நீங்கள் அதன் மீது பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று கூறி உண்ணுங்கள். இவ்வாறு செய்வதால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏனென்றால் இதன் பொருள் இறைவனின் பெயரால், மேலும் இறைவனே மிக பெரியவன் என்பதாகும். எனவே உணவுகளை குறித்த இஸ்லாமிய போதனைகளின் அசல் தன்மை இதுவே ஆகும். இந்த தன்னுடைய பதில் குறித்து மேலும் ஏதும் கேள்வி இருந்தால் கேட்கலாம் என்று ஹுசூர் கூறுகிறார்கள். அதற்கு அந்த கிறிஸ்தவ சகோதரி கூறுகிறார், பிராணிகள் கொல்லப்படக்கூடிய முறையை குறித்து கூட சிலர் கவலை கொண்டுள்ளார்கள். அதாவது அறுப்பதற்கு முன்னால் ஸ்டன்னிங் முறையை பயன்படுத்துவது. ஸ்டன்னிங் என்பது அந்த மிருகத்திற்கு மின்சாரத்தை பாய்ச்சியோ அல்லது கேஸ் வாயுக்களை கொண்டோ அதனை கொல்வது போன்ற முறைகளாகும். இது அறுப்பதை விட அந்த பிராணியிடம் அதிகம் கருணை காட்டக்கூடியதாகும் என்று அந்த கிறிஸ்தவ சகோதரி கூறுகிறார்.
Seems to be in some way a little kinder than killing the animal and letting it rot, right?
I'll, I'll, I'll explain that. You see, this issue is debatable.
இதற்கு ஹுசூர் கூறுகிறார்கள், இது விவாதத்திற்குரிய ஒரு விஷயமாகும். அதாவது மிருகத்தை ஸ்டன் செய்து பின்னர் அதனை அறுப்பதா அல்லது வெறுமனே அறுப்பதா, அதற்கு எது கருணை காட்டக்கூடியதாக இருக்கும்? ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் இங்கு நான் கழித்த என்னுடைய மாணவ பருவத்தில் இதனை குறித்து நான் ஆராய்ச்சி செய்துள்ளேன். அந்த காலத்திலிருந்து நான் இதனை ஆராய்ச்சி செய்துள்ளேன். நான் அப்பொழுது இங்கு இருக்கக்கூடிய சில ஸ்லாட்டர் ஹவுஸ், அதாவது மிருகங்கள் அறுக்கப்படக்கூடிய இடங்களுக்கு சென்றிருக்கின்றேன். இது குறித்து இது சம்பந்தமானவர்களிடம் கேட்டு அறிந்திருக்கின்றேன். இதனை குறித்த அடிப்படை அறிவியலை நான் அறிந்திருப்பதால் என்னால் கூற முடியும், ஸ்டன்னிங் செய்வதால் அந்த மிருகத்திற்கு வலியே ஏற்படாது என்றும் அதன் மரணம் எளிதாக நிகழும் என்றும், ஆனால் அதன் கழுத்தினை அறுப்பது என்பது மிகவும் கொடிய வழிமுறையாகும் என்றும் நிச்சயமாக நிரூபிக்கவே முடியாது என்று நான் உங்களுக்கு உறுதி கூறுகிறேன். ஏனென்றால் இஸ்லாமிய வழிமுறையின்படி மிருகங்கள் அறுக்கப்படும் பொழுது அதனுடைய முக்கியமான இரத்த குழாய் மிகவும் துரிதமாக வேகமாக வெட்டப்படுகின்றது. அது மிகவும் கூர்மையான கத்தியால் வெட்டப்படுகின்றது. மேலும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட ஒரு மழுங்கிய கத்தியை இதற்காக பயன்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி கூறியுள்ளார்கள். மேலும் ஒரு கூர்மையான ஆயுதம் போன்ற ஒரு கத்தியால் அதன் முக்கிய இரத்த குழாய் உடனடியாக துண்டிக்கப்படும் பொழுது அதன் மூளைக்கு செல்லும் இரத்தம் உடனே நிறுத்தப்படுகின்றது. நீங்கள் அந்த மிருகம் வலியால் துடிக்கின்றதே என்று நினைத்துக் கொள்கின்றீர்கள். அது துடிக்கின்றது தான். ஆனால் அந்த துடிப்பு ஆட்டோமேட்டிக் ரிஃப்ளெக்ஸ், அதாவது தானியங்கி அனிச்சை செயலாக நடக்கின்றது.
And you think the animal is writhing in pain or this and that. It is writhing all right, but through automatic reflexes, not in pain.
அன்பிற்குரிய சகோதரர்களே, நமது ஜமாத்தின் முன்னாள் தலைவர் அவர்கள் கூறியதை விரிவாக பார்ப்போம். ஹலால் முறைப்படி ஒரு பிராணியை அறுக்கும் பொழுது மிகவும் கூர்மையான கத்தியை கொண்டு அதன் கழுத்தில் இருக்கக்கூடிய கரோட்டிட் ஆர்டரி என்னும் மயக்க தமனியும் ஜகுலர் வெயின் என்று சொல்லப்படக்கூடிய கழுத்து பெருஞ்சிரை இரத்த குழாய்களும் மூச்சு குழாயும் மிகவும் வேகமாக துண்டிக்கப்படுகின்றன. இதன் காரணமாக மூளைக்கு செல்லக்கூடிய இரத்தம் விரைவாக துண்டிக்கப்பட்ட அந்த பிராணி உடனடியாக மயக்க நிலையை அடைகின்றது. பிறகு அதன் உடலில் ஏற்படும் எந்த உணர்வும் அந்த பிராணிக்கு தெரிவதே இல்லை. நீங்கள் ஹலால் முறையில் அறுக்கப்படக்கூடிய ஒரு பிராணியை நேரில் பார்த்தால் அது உடனே மயக்கம் அடைந்து விடுவதை காண்பீர்கள். சிறிது நேரம் கழித்து அது கால்களை வேகமாக அசைத்து துடிப்பதை பார்ப்பீர்கள். ஆனால் இது சுய நினைவுடன் செய்யப்படக்கூடிய ஒன்று அல்ல. ஹலால் முறைப்படி அறுக்கப்படும் பொழுது அந்த பிராணியின் முள்ளம் தண்டு என்று சொல்லப்படக்கூடிய ஸ்பைனல் கார்டு அப்படியே இருப்பதனால் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் என்னும் தானியங்கி அனிச்சை செயலாக இந்த துடிப்பு நடக்கின்றது. அந்த பிராணி அறியாமலேயே இந்த துடிப்பு நடக்கின்றது. இதனை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு ஏற்ற ஒரு உதாரணம் என்னவென்றால், நாம் மிகவும் சூடான ஒரு பொருளை டீயோ காஃபியோ தொடும்பொழுது சட்டென்று கையை விலக்கி விடுகின்றோம். இந்த செயலுக்கும் மூளைக்கும் தொடர்பு இருப்பதில்லை. இது முதுகில் இருக்கக்கூடிய முள்ளம் தண்டு ஸ்பைனல் கார்டு மூலமாகவே நடைபெறுகின்றது. இதே போன்றுதான் அந்த பிராணியின் அந்த துடிப்பும் நடைபெறுகிறது. இந்த செயலினாலும் இதயம் வேகமாக துடிப்பதினாலும் ரிகர் மார்டிஸ் என்னும் தசைகள் விரைப்பாவதாலும் அந்த பிராணியின் உடலில் இருந்து எல்லா இரத்தமும் மிகவும் வேகமாக வெளியேற்றப்படுகின்றது. இன்றைய நவீன முறைகளான ஸ்டன்னிங் முறைப்படி அந்த பிராணி எலக்ட்ரிக் ஷாக் மூலம் மயக்க நிலைக்கு உட்படுத்தப்பட்டு பிறகு அறுக்கப்பட்டாலும் ஹலால் முறையில் அறுக்கப்படும் பொழுது கிடைக்கும் பயன்கள் கிடைப்பதில்லை. ஸ்டன்னிங்கில் உள்ள பிரச்சனைகள் என்னவென்றால், முதல் விஷயம், அந்த பிராணி சில நேரம் முழுமையாக மயக்கமடையாமல் மீண்டும் மீண்டும் அந்த ஸ்டன்னிங் முறை பயன்படுத்தப்பட்டு அந்த பிராணி துன்புறுத்தப்படுகின்றது. இன்னொன்று, சில நேரங்களில் அந்த பிராணியின் இதயம் நின்று விடுவதால், ஸ்டன்னிங்கினால் நின்று விடுவதால் இரத்தம் முழுவதுமாக உடலிலிருந்து வெளியேறுவதும் இல்லை. இரத்தம் ஏன் முழுமையாக வெளியேற வேண்டும் என்று நாம் கூறுகின்றோம் என்றால் அதற்கு பின்வரும் காரணங்கள் உள்ளன. முதல் விஷயம், ஹார்ம்ஃபுல் பாக்டீரியா. மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் மிக வேகமாக அந்த பிராணியின் இரத்தத்தில் இருக்கும் புரதச்சத்துகளையும் கார்போஹைட்ரேட்டுகளையும் பயன்படுத்தி இரத்தம் முழுவதும் பரவி அந்த இறைச்சியையே கெடுத்து விடுகின்றன. இரண்டாவது விஷயம், இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் பிராணியின் உடலில் தங்கிவிடுவதால் இதனால் லிப்பிட் ஆக்சிடேஷன் என்ற நிலை ஏற்பட்டு அந்த இறைச்சி மிக விரைவாக கெட்டுவிடுகின்றது. மேலும் பிராணியின் அந்த இறைச்சியின் பிஹெச் நிலை மிகவும் அதிகமாகி விடுகின்றது. இந்த பிஹெச் ஸ்கேல் அளவீடு என்பது ஒரு திரவம் காரமா அல்லது அமிலமா என்பதனை அளக்க பயன்படுகின்றது. உதாரணத்திற்கு தண்ணீரின் பிஹெச் அளவு சரியாக ஏழில் உள்ளது. அதுதான் நடுவில் உள்ள அந்த வேல்யூ. அதாவது அமிலத்தன்மையும் இல்லை, காரத்தன்மையும் இல்லை, மனிதன் பருகுவதற்கு ஏற்ற நிலையில் உள்ளது. ஆரஞ்சு பழத்தின் பிஹெச் தன்மை மூன்றிலிருந்து நான்கு வரை இருக்கின்றது. அதாவது அதிக அமிலம், அமிலத்தன்மை கொண்டது, ஆசிடிக் பண்பு கொண்டது.
ஹலால் அல்லாத முறைப்படி அறுக்கும் பிராணியின் இரத்தத்தில் உள்ள பிஹெச், அதாவது Stunning போன்ற மற்ற முறைகளால் இது அறுக்கப்படும் பொழுது பிஹெச் நிலை ஏழை விட அதிகமாக ஆகிவிடுவதனால் அது மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய காரத்தன்மை மிகுந்ததாக ஆகிவிடுகின்றது. அதாவது சோப்பு தண்ணீர் கலந்த இறைச்சி எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள், அதுபோல. ஆக அந்த பிராணிக்கும் துன்பம் ஏற்படாமல் இந்த ஹலால் முறை செயல்படுகின்றது. இரண்டாவது, மனிதனுக்கும் எந்த தீங்கும் விளைவிக்காத நல்ல இறைச்சியும் கிடைக்கின்றது. இதனை நாம் இட்டுக்கட்டி கூறவில்லை, இதற்கான ஆராய்ச்சி முடிவுகள் இதனை நமக்கு அறிவிக்கின்றன. அந்த லிங்குகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளன. இப்பொழுது தொடர்ந்து ஹுசூருடைய பதிலுக்கு செல்வோம். ஹுசூர் கூறுகிறார்கள், இந்த காரணத்தினால்தான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு மீண்டும் மீண்டும் இதனை வலியுறுத்தி அறிவுரை கூறியுள்ளார்கள். மிருகத்தினை வேறு எந்த முறையை கொண்டும் கொல்லாதீர்கள். உதாரணத்திற்கு அவற்றை துண்டு துண்டாக வெட்டுவது, இதனையெல்லாம் தடுத்திருக்கிறார்கள். மாறாக நாம் மேலே கூறிய இந்த ஹலால் முறைப்படி அறுக்கும் பொழுது அவை உடனடியாக மயக்கம் அடைந்து விடுகின்றன என்று ஹுசூர் கூறுகிறார்கள். ஜஸாக் அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீடியோவை பார்த்த அனைத்து சகோதரர்களுக்கும் நன்றி கூறிக்கொள்கிறோம்.
And that is why the Holy Prophet sallallahu alaihi wasallam repeatedly admonished Muslims not to slaughter animals any other way by cutting them piecemeal, for instance. You have no right to do that. Do it this way, and then they immediately lose consciousness. Right? Thank you.